Hi friends, வேலை தேடிட்டு இருக்கவங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான சேனல் தான் இது. Welcome to Nithra Tamil Local Jobs. இப்போ தான் எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா நீங்கள்? உங்களுக்கான ஒரு சின்ன இன்ட்ரோ. எங்களோட சேனலில் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற ப்ரைவேட் கம்பெனியோட ஜாப் வேகன்சி டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி வீடியோவாக போட்டுட்ருக்கோம். யூடியூப்பில் மட்டும் இல்லைங்க, எங்களோட நித்ரா ஜாப் ஆப் மூலமாகவும் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுட்ருக்கோம். இந்த ஆப்போட லிங்க் கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வேறு கம்பெனியோட வேகன்சி டீட்டெயில் பார்க்குறனாலும் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம 5 கம்பெனிஸில் இருக்க 7 ஜாப் வேகன்சி டீட்டெயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் first company Nuts and Chocos. பணி Data Entry Operator. பணியிடம் Karur. Qualification 12th, 10th or BCom. Experience freshers up to 2 year. Salary 8,000 up to 10,000. மற்ற விவரங்கள்: work time for women 9 AM to 8 PM, for men 9 AM to 9 PM. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் மாவட்டங்கள் Karur. And email address nutschocokarur@gmail.com. Phone number 9940125874. And second company MONTFORT BUILDERS. பணி Telecaller cum Receptionist. பணியிடம் Salem. Qualification 12th or any degree. Experience freshers up to 1 year. Salary 8,000 up to. மற்ற விவரங்கள்: வேலை நேரம் காலை 9:30 மணி முதல் மாலை 6 மணி வரை. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் மாவட்டங்கள் Namakkal, Salem. And email address anandan1980@gmail.com. Phone number 9514779009 or 9042960233. And third company Safety Tyres. பணி கணினி இயக்குபவர். பணியிடம் Perundurai. Qualification any degree. Experience freshers up to 2 year. பாலினம் ஆண்கள். விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் மாவட்டங்கள் Erode. Phone number 9698249899. And fourth company Safety Tyres. பணி உதவியாளர். பணியிடம் Erode, Perundurai. Qualification 12th or any degree. Experience freshers and பாலினம் ஆண்கள். Salary 15,000. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் மாவட்டங்கள் Erode. Phone number 9698249899. And fifth company Safety Tyres. பணி கேஷியர். பணியிடம் Erode, Perundurai. Qualification 12th or any degree. Experience 1 to 3 year. பாலினம் ஆண்கள். Salary 15,000. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் மாவட்டங்கள் Erode. And phone number 9698249899. And sixth company Priyadarshini Cards.
பணி பெண் சமையலாளர். பணியிடம் Gandhipuram. Qualification 10th or 8th or 5th and experience 5th up to 10 years. பாலினம் female. Salary 12,000 up to 15,000. மற்ற விவரங்கள்: 4 பேர் உள்ள வீட்டிற்கு சைவம் நன்றாக சமைக்க தெரிந்த பெண் சமையல்காரர் தேவை. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் மாவட்டங்கள் Coimbatore. And phone number 9025333897. And seventh company PTR mobile and departmental store. பணி அலுவலக பணியாளர். பணியிடம் Dindigul. Qualification 12th, 10th or any degree. Experience freshers up to 3 year. பாலினம் female. Salary 5,000 up to 15,000. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் மாவட்டங்கள் திண்டுக்கல். Phone number 9944883443. இந்த மாதிரி இன்னும் நிறைய வேலைவாய்ப்புகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை இந்த வீடியோவில் இல்லைன்னா நீங்கள் எங்களோட நித்ரா ஜாப் ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் ப்ரொஃபைலையும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்போது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வேலையை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். எங்களோட ஆப் லிங்க் அண்ட் ஃபேஸ்புக் link ரெண்டையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரையும் thank you.